மக்களே, இப்போ பெரிய மீன்கள்லாம் வந்து வரத்து ரொம்பவே அதிகமாகிருச்சு. அறுபது நாள் மீன்பிடி தடை காலத்துக்கு அப்புறம் சிறிய மீன்கள் வந்து கொஞ்சமாக வந்துச்சு. இப்போ வந்து பெரிய மீன்களும் வர ஆரம்பிச்சிருச்சு. மயில் மீன்கள், கோலா மீன், அரக்கோலா, பாறை, வஞ்சிரம், வௌவால் அப்படின்னு கிட்டத்தட்ட எல்லா வெரைட்டி மீன்களும் ரொம்ப நிறைய எண்ணிக்கையில் வருது. எல்லா மீன்லேயும் வந்து சத்துக்கள் அதிகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு எந்த மீன் பிடிக்குமோ அதை மட்டும் வாங்கி சாப்பிடாம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான டேஸ்ட்டில் அன்னன்னைக்கு எந்தெந்த மீன் ரொம்ப அதிகமாக வருதோ அதை நீங்கள் வாங்கி சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேட்டு ரீசனபிளாக கிடைக்கும். ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுனால உங்களுக்கு சுவையும் அதிகமாக இருக்கும். போட்டில் பிடிச்சிட்டு வந்த மீனெல்லாம் இந்த மாதிரி வண்டியில் ஏற்றி வந்துடுவாங்க. ஏற்றிட்டு வந்துட்டு ஒரு ஒரு பீஸாக தான் எடுத்துகிட்டு போய் ஏலத்தில் விடுவாங்க. ஏன்னா ஒரு ஒரு பீஸாக எடுத்துகிட்டு போய் ஏலத்தில் விட்டால் தான் அவங்களுக்கு வந்து ரேட்டு ரீசனபிளாக கிடைக்கும். இன்றைக்கி வஞ்சிரம், அரக்கோலா, பர்லா மீன் மூணுமே வந்து எண்ணிக்கையில் ரொம்ப அதிகமாக வந்திருக்கு. பர்லா மீனை தோலை உரிச்சிட்டு ஃப்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். வஞ்சிர மீன் வந்து அதுவும் ஸ்லைஸ் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். அரக்கோலா மீனுக்கும் வஞ்சிர மீனுக்கும் டிஃப்ரெண்ட் நம்ம வீடியோவில் சொல்லியிருந்தோம், அதை பார்த்துக்குங்க. அப்போ தான் உங்களுக்கு புரியும் எது ஒரிஜினல் வஞ்சிர மீன் அப்படின்னு. உங்களுக்கு இந்த மூணு மீனில் எந்த மீன் பிடிக்குமோ அந்த மீனோட பேரை கமெண்ட்டாக சொல்லுங்கள். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.